உலகெங்கிலும் உள்ள அன்பு சொந்தங்களே, தமிழ் நெஞ்சங்களே, மருந்து டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மருத்துவ நிகழ்ச்சியிலே நாம் எளிமையான உணவாகின்ற ஒரு பொருளை மருந்தாக்கி பார்க்கின்றோம். அந்த வரிசையிலே இன்று கத்தரி செடி, கத்தரி காய் இவற்றுடைய மருத்துவ குணங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். சோலனம் மெலஞ்சீனா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது கத்தரி. கத்தரி நம்முடைய இந்திய உணவிலே மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய ஒரு காயாக விளங்குகிறது. சோலனம் மெலஞ்சீனா, எக் பிளான்ட் என்று ஆங்கிலத்திலே இதை சொல்லுவார்கள், பிரிஞ்சால் என்று கூட சொல்லுவார்கள், வார்த்தகா என்று இது வடமொழி பெயரிலே அழைக்கப்பெறுகின்ற ஒன்று வார்த்தகா என்று. இந்த கத்தரி காய்களை நாம் உணவிலே அடிக்கடி சேர்த்து கொள்ளுவதனாலே இது கொலஸ்ட்ரால் என்று சொல்லுகின்ற கொழுப்பு சத்துவத்தை, இந்த கெட்ட கொழுப்பு என்று சொல்லுவார்கள், இந்த LDL low density lipid என்று சொல்லுகின்ற கெட்ட கொழுப்பு, த ட்ரைகிளிசரைட்ஸ் என்று சொல்லுகின்ற கெட்ட கொழுப்பு, இவை இரண்டு கொழுப்பு சத்துவமும் இரத்த நாளங்களுக்கு உட்சுவர் பகுதியிலே புதைந்து இரத்த ஓட்டத்தை தடைப்படுத்துவதாக விளங்குகிறது. அந்த வகையிலே இது தடை ஆகாமல் எஃபர்ட் பர்னர் என்கின்ற வகையிலே இந்த கத்தரிக்காய் உடலோடு பணி செய்கின்ற போது இந்த கொழுப்பு சத்துவத்தை கரைத்து இரத்த நாளங்களை சீர் செய்கிறது என்பது ஒரு உண்மை. அதோடு கூட இந்த கத்தரிக்காயிலே கந்தக சத்துவம், சல்ஃபர் என்று சொல்லுகின்ற கந்தக சத்துவம் மிகுதியாக இருப்பதனாலே இது அளவோடு சாப்பிடுகின்ற பொழுது தோல் நோய்களை துடைக்கக்கூடியதாக, பல நோய்கள் வாராது காப்பதாக விளங்குகிறது. அதிகமாக சாப்பிடுகின்ற பொழுது இது உஷ்ணம் தருவதாக விளங்குகிறது. கத்தரிக்காய் மிகுதியாக சூட செய்கின்றது என்று சொல்லுவது என்பது அதிகமாக பயன்படுத்துகின்ற பொழுது இந்த நிலை ஏற்படும். இந்த கத்தரி பூக்கள் நாம் பார்க்கின்றோம், மிக அழகான ஒன்று, ரோஜா பூக்களைப் போல முட்களை இது உடையதாக விளங்குகிறது. கத்தரி பழங்களை அதை எண்ணெயிட்டு வதக்கி ஆறாத கட்டிகளின் மேலே கட்டி வைக்கின்ற பொழுது வெகு சீக்கிரத்திலே உடைந்து அதனுடைய சீழ்கள் வெளியாகும், கட்டியினுடைய வீக்கம் கரைந்து போகும். இந்த கத்திரி இலைகளை ஒரு தீநீராக நாம் காய்ச்சி வடித்து ஆறாத புண்களின் மேலே, சீழ் ஒழுகுகின்ற புண்களின் மேலே, நீர் கசிகின்ற தோல் நோய்களின் மேலே இதை கழுவுவதனாலே வெகு சீக்கிரத்திலே இது ஒரு anti bacterial, anti fungal, anti microbial, antibiotic என்கின்ற வகையிலே புண்களை ஆற்றக்கூடிய ஒரு அருமையான மருந்தாக இது விளங்குகிறது. இந்த கத்திரி இலையினுடைய தீநீரை ஆற வைத்து கழுவுவதனாலே த ஹெமராய்ட்ஸ் என்று சொல்லுகின்ற இரத்த கசிவு, ஆசன வாயிலே வருகின்ற இரத்த கசிவு அல்லது எங்கேனும் குருதி நிற்காமல் போகின்ற ஒரு நிலையை தடுக்கின்ற ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்கின்ற வற்றச் செய்யும் தன்மை உடையதாக விளங்குகிறது. இந்த கத்திரி இலையை அதிகமாக உள்ளுக்கு பயன்படுத்துவதை நாம் தவிர்க்க வேண்டும். இது ஒரு விஷத்தன்மை உடையது என்பதனாலே காயை வேண்டுமானாலும் நாம் எளிதாக அடிக்கடி பெற்று இதை உணவிலே சேர்த்து கொள்ளக்கூடிய வகையிலே இது நன்மை தருவதாக விளங்கும். கத்தரிக்காய் அடிக்கடி உணவிலே சேர்ப்பதனாலே இந்த கொலஸ்ட்ரால் என்று சொல்லுகின்ற கொழுப்பு சத்துவத்தை குறைக்கும், உடல் எடையை குறைக்கும், தோல் நோய்கள் வாராமல் தடுக்கும், இரத்த புற்று என்று சொல்லுகின்ற the blood cancer அப்படி அது வாராமல் தடுக்கக்கூடிய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலே கூட இந்த கத்தரிக்காய் விளங்குகிறது. அதனால்தான் நம் இந்திய உணவிலே கத்தரிக்காய் அன்றாடம் கூட ஏதேனும் ஒரு வகையிலே உணவிலே சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு முறையை நம் முன்னோர்கள் நமக்கு அறிமுகப்படுத்தி உள்ளார்கள் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அன்பு நேயர்களே, இந்த கத்தரிக்காய் உணவாகின்ற பொழுது மருந்தாகிறது. கத்தரி இலைகள் மேல் பற்றாகின்ற பொழுது தோல் நோய்களை போக்குகிறது, புண்களை ஆற்றுகிறது. கத்தரி பழத்தை அதை எண்ணெயிலே வதக்கி மேலே கட்டுகின்ற பொழுது ஆறாத கட்டிகளை, த டயபெட்டிக் கேங்க்ரீன் என்று சொல்லுவார்கள், ஆறாத சர்க்கரை புண்கள், அவற்றை கூட ஆற்றுகின்ற ஒரு வல்லமை உடையது என்பதை அறிந்து பயன்படுத்துதல் நிச்சயமாக நலம் தரும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அன்பு நேயர்களே, இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்களையும் உங்கள் சந்தேகங்களையும் நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி drsakthysubramani.com மற்றும் யூடியூபில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்கள். மற்றவருக்கும் பரிந்துரை செய்து பயன்பெற வையுங்கள். அன்புடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.